36. Muthuramalinga Ramamurthy Lekkampatti. Ramamurthy Lekkampatti. 25. Sellamuthu Vinayagar R Pettiammal Pudur பாண்டியாரோ எல்லா புகழும் இறைவனுக்கு. ஷாஜகான் பாய் முத்தையாபுரம் வாங்க. 29. முனிசாமி முரளிதரன் ரவித்ராஜ் தமிழ் அன்னை பல்லாகுளம் வேலாயுதபுரம். 22.
மொத்தம் 4 செட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பந்தயம் ஒத்துழைப்பு தரணும். தர தரணும் மாட்டை போட்டு லைனை கொண்டு வந்துருங்க. மொத்தம் 4 செட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பூஞ்சிட்டு பூஞ்சிட்டு ரெண்டுமே ரெண்டு ரெண்டு செட்டா பிரிஞ்சிருக்கு. செட்டு போயிட்டு வந்தோடனே 3 மாடு வந்தோடனே அடுத்த 4 மாடு 4 மாடு வந்தோடனே அடுத்த செட்டு வரிசை கொண்டு இருக்கும்.
வடசாப்பாடு தெம்பா
மரியாதைக்குரிய மங்களத்தேவர் மகன் அடுத்து
ஓட்டுறாருல.
மொத்தம் 13 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் செவல்பட்டி கிராமம் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். தேர்தல் வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 13 13 வண்டிகள். முதல் பிரிவில் முதலிடத்தில் பிடிப்பதற்கு வைப்பாரா தங்கமார் புறமா கோடலந்தலா கீழ மாவிலந்தலா நடித்தனூரா கீழ ஒளிவண்ணா. கடுமையான போராட்டம் மீனாட்சி புறமா.
ஓட்டியா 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 ஓட்டி.
கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு.
எம்ஆர்பி பில்டர்ஸ் வைப்பாரா? கடுமையான போராட்டம். வைப்பாரா இளங்கோவ தேவர் கீழ மாவிலங்கையா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக இளங்கோவ தேவர் கீழ மாவிலங்கை, இரண்டாவதாக எம்ஆர்பி பில்டர்ஸ் வைப்பார். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நடந்து கொண்டிருக்கின்றார். வண்டி பந்தயங்கள் மொத்தம் 13 வண்டிகள்.
இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ.
ஒரு சுற்று பந்தயம் இருக்கணும். யாரும் போயிடாதீங்க, போயிடாதீங்க, போயிடாதீங்க. முதலாவதாக இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை. இன்னொரு பேர் ஜாயின் இருக்குமே.
விட்டுரு அந்த மூணு சோடியுமே விட்டுரு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பேச்சியம்மன் துணை இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எம்ஆர்பி பில்டர்ஸ் வைப்பாரா?
ஏ ஏ ஏ இவர் கருப்புத்துறை வர்றாரு.
போட்டுமே போட்டுமே போட்டுமே.
அன்னைக்கு நல்ல வியூஸ்யா.
தூரத்தில் ஓட்டுமாறு கொக்கரசு
பூசண கண்டு நல்லா வரும்.
ஆ
கலக்கல்ல முன்ன வந்துச்சுல தரண்டி வட்டி
ஆ ஆ ஆ
பூசண கண்டு
சரி சரி சரி. இதுக்கு முன்னாடி பம்மனத்தில் வச்சாங்களா? அந்த கருப்புத்துறை முன்னாடி வச்சாங்களா? அதானே இது இல்லையா?
கலக்கல்ல முன்னாடி பம்மனத்தில் அந்த பந்தயம்
வந்துச்சுல, அதானே இது. சரி சரி சரி.
ரெண்டு
ஆ முடிச்சிருவாரா?
எங்க திரும்பல.
ஆ ஓட்டு முன்ன ஓட்டு. இரு இரு, கருப்புற வர.
நான்காவதாக திரு விருவாசாமியுடைய கருப்பணசாமியுடைய கோவிந்த தேவர் ஜெயமுத்து தேவர் பாடுவனந்தல் நினை சண்முகம் தேவா போடுவினே. நான்காவதாக ஜெயமுத்து தேவர் பாடுவனந்தல் சண்முகம் தேவா போடுவினே போடுவினே போடுவினே.
ஓட்டியா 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 லைட்டாக ஓட்டி.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இளங்கோவன் தேவர் கீழ மாவிலங்கை.
மெதுவா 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 மெதுவா.
காலை பிரிய யாரும் தெரியல.
இரியா, மெதுவா வச்சு மெதுவா வச்சு. லைட் ஓட்டிக்கோ, ஒன்றும் ஓட்டிக்கோ.
முதலாவதாக ஒரு மரம் வடமரம் தையல் போட முடியாது. திருப்பி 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 திருப்பி
ஏய் நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி, வெட்டுதியா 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 வெட்டுதியா.
தூக்கி போடுறா தூக்கி போடுறா.
இரியா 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 இரியா. மாடு உழப்புறாங்க, உழப்பிட்டாங்களே. நாட்டிக்கா நாட்டிக்கா நாட்டிக்கா.
பின்னோட்டி வாங்க, பின்னோட்டி வாங்க, பின்னோட்டி வாங்க.
இல்லையா? இதான் பெரிய மாடா இருக்கு.
கடுமையான போராட்டத்துக்கு
ஓட்டிக்க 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 போ. ஓட்டிக்க, முன்னாடி ஓட்டிக்க.
அந்த வீடியோ வண்டி அந்த வண்டிக்கு ஒரு துண்டை கட்டிருங்க, இருட்டு நேரம்.
இப்படியே வச்சுக்கோ, இந்த வாரம் வச்சுக்க.
முதலாவதாக இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை முதலாவதாக. இரண்டாவதாக முத்ராட்டையர் சங்கரப்பெரு கந்தசாமி தேவர் நினைவாக. மூன்றாவதாக உருவாட்டி கால்துணை ராஜா தேவர் கோவிலாங்குளம். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. 13 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பேச்சியம்மன் துணை இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை. இரண்டாவதாக கந்தசாமி தேவர் நினைவாக உத்ராடயர் சங்கரப்பேரி. மூன்றாவதாக உருவாட்டி காளிதுணை ராஜா தேவர் கோவிலாங்குளம். மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம்? பின்னாடி நிக்கிறது கத்தக்கூடாது. கத்துறா இருந்தா அடுத்த பந்தயத்துக்கு கீழே இறங்கிடணும். முதலாவதா வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா இளங்கோவ தேவர் கீழ மாவிலங்கை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கந்தசாமி தேவர் நினைவாக சங்கரப்பேரி ருத்ரா டயர், ருத்ரா டயர் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் உருவாட்டி காளிதுணை ராஜா தேவர் கோவிலாங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி டி கரிசல் குளம் சூரப்பன். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக கீழ மாவிலங்கை, இரண்டாவதாக சங்கரப்பேரி, மூன்றாவதாக கோவிலாங்குளம். ஏய், என்னடா மாப்பிள்ள சூரப்பா, என்ன வழக்கடிக்காதியா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மந்தனை இளங்கோபத்தவர் கீழ மாவிலங்கை முதலாவதாக, இரண்டாவதாக கந்தசாமி தேவர் நினைவாக ருத்ரா டயர் சங்கரப்பேரி, மூன்றாவதாக முருவாட்டி காளிதுணை ராஜா தேவர் கோவிலாங்குளம். போட்டுமே போட்டுமே போட்டுமே. மாடு கடத்திக்க, அட்வான்ஸா ஓட்டிக்க, அட்வான்ஸா ஓட்டிக்கிறேன்னு. முதலாவதா வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். சங்கர பெரிய கீழ மாவிலங்கியா, சங்கர பெரிய கீழ மாவிலங்கியா, கருப்பு துறையா சுத்திரந்த முத்த. ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. நீ ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கந்தசாமி தேவர் நினைவாக ருத்ரா டயர் சங்கர பேரி முதலாவதாக, இரண்டாவதாக கீழ மாவிலங்கை இளங்கோப தேவர், மூன்றாவதாக ராஜா தேவர் கோவிலாங்குளம். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. எல்லோகோட்டில் நிற்கிறாள் வலையில் இல்லைங்க, எல்லோகோட்டில் நிற்கிறாள் வலையில் இல்லைங்க. முதலாவதாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கந்தசாமி தேவர் நினைவாக ருத்ரா டயர் சங்கரர் பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கரும்புத்துறை. இரண்டாவதாக இளங்கோவத்தேவர் கீழ மாவிலங்கை. ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து. வண்டியிலேறு யாரும் அடிக்காதான். மூன்றாவதாக ராஜா தேவர் கோவிலாங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பா.
நிப்பாட்டிக்க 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 நிப்பாட்டிக்க. சரியான ஓட்டியா.
நாலாவது மாடு பரிசு இருக்கிறேன். அப்படி நிப்பாட்டிக்கணும் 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 நிப்பாட்டிக்கணும். முதலாவதாக வெற்றி பெற்றது சங்கரப்பேரி கந்தசாமி தேவர் நினைவாக ருத்ரா டயர். இரண்டாவதாக வெற்றி பெற்றது இளங்கோவத்தேவர் கீழ மாவி. அரசு டேங்கர் இருக்கா? நான்காவதாக வந்து கொண்டிரு. விளைக்கங்கனே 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 விளைக்கங்க.
நாலு நாலு.
தர்மா அரியநாச்சிய மந்திர கே வேட்டங்குளம் தர்மா தானே தர்மா.